வழக்கு போக வேண்டிய 5 வருஷம் 10 வருஷம் வழக்கு போக வேண்டிய அவ்வளவுதான். லைசன்ஸை பறிச்சுட்டு பதவியில இருந்து நீக்கி பாருங்க, அவ்வளவு நேரம் சரியா வேலை பார்ப்பான். இடம் மாற்றி மாத்திரம் திரும்பி திரும்பி இப்ப இங்க டாக்டர்ஸ் மாதிரி கலைக்கிறோம் இல்ல, இங்க நிக்கிற காவல் நிக்கிறவங்க அட்டண்டன்ஸ்ல நிக்கிறவங்க இப்ப டாக்டர்ஸ் மாதிரி போனுகளை வந்து தாய் பிள்ளை வயிற்றுல செத்துட்டு அந்த பொண்ணு திரும்பி வருமா?
ஏன்னா குறைபாடுகள் தான் எங்களை இங்க பிள்ளைகள் மரணிக்கிற காரணம் வந்து குறைபாடு தான்.
எல்லாம் சேர்ந்து டாக்டர் அசாத்தை அரெஸ்ட் பண்ணும் வரைக்கும் ஆர்ப்பாட்டம் தொடரும்.
வணக்கம், நான் சுதர்சன், Suthan vlogs. மன்னாரில் பார்த்தீங்கன்னா பெரிய போராட்டமே நடந்துகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mannar ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா தாயும் சிசுவும் இறந்துட்டாங்க. இது வந்து டாக்டரோட கவனக்குறைவாலேயே இறந்துட்டாங்க. அதுக்காக தான் இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்காங்க. இந்த தாயோட பேர் வந்து vanaya. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா mannar பட்டி தோட்டத்தில் வசிச்சுட்டு வராங்க. வனஜாவும் சிசுவும் இறந்தது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று 19ஆம் தேதி. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி அவ்வளோ இளைஞர்களையும் ஒன்று கூட சொல்லியிருந்தாங்க mannar பொது வைத்தியசாலைக்கு முன்னுக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆர்ப்பாட்டமும் ஆரம்பிச்சிட்டாங்க.
இடம் மாத்திரம் சொல்லல, அவங்க அரெஸ்ட் பண்ற
என்ன யாரும் தவறாக உங்கள் சார்பில் நான் போனேன். அது எனக்கு திருப்தி இல்லை, நான் திரும்பி வந்துட்டேன்.
வழக்கு போக வேண்டியது 5 வருஷம் 10 வருஷம் வழக்கு போக வேண்டியது அவ்வளவுதான்.
நீதி கிடைக்காது, நீதி இல்ல. நாளைக்கு இன்னொரு
ஒரு நாள் டாக்டர்ஸ் லைசன்ஸ் பறிச்சுட்டு பதவியில இருந்து நீக்கி பாருங்க, அவ்வளவு பேரும் சரியா வேலை பார்ப்பான். இடம் மாற்றி மாத்திரம் திரும்பி திரும்பி பிள்ளைய செய்யறாங்க. கண்ணனை கொண்டு போறதுக்கு ஆம்புலன்ஸ்ல போன் அடிச்சு கொண்டு போறீங்க. செத்த படிய கொண்டு போறதுக்கு நாத்த வண்டியா தேடுறீங்க. மன்னார்ல ஆம்புலன்ஸ் எங்க டாக்டர்ஸ் மார காப்பத்தியா வச்சிருக்கீங்க. இப்ப இங்க டாக்டர்ஸ் மார் கலைக்கிற இல்ல, இங்க நிக்கிற காவல் நிக்கிறவங்க அட்டண்டன்ஸ்ல நிக்கிறவங்க இப்ப டாக்டர்ஸ் மார் போன்களை வச்சுக்கொண்டு எந்த காலத்துல டெலஸ்கோப் எடுத்து டாக்டர் செக் பண்ணிருக்காங்க. காதுல போட்டுட்டு நாம குனிஞ்சு மருந்து சொல்றதுக்கு அவன் சீட்டு தாரான்.
நாங்க வருத்தம் சொல்றதுக்குள்ள அவங்க தந்துருவாங்க. போங்க.
நம்ம பேருன்ற அவங்களுக்கு விளங்கிட்டு அவங்களுக்கு வேற ஒன்றும் இல்ல.
இப்ப அவனை டாக்டர் அசாத்தை அரெஸ்ட் பண்ண இயலாது. அரெஸ்ட் பண்ணு.
எத்தனை பேரப்பா கொல்ல போறாங்க இவங்க. மூன்று மாசத்துக்குள்ள அடுத்த கொலை, இனி இன்னொரு 2 மாசத்துக்கு அடுத்த கொலை, அதுக்கப்புறம் கிழமைக்கு கிழமை கொலை, நாளைக்கு நாள் கொலை நடக்கும்.
mannar மாவட்டத்துல mannar மாவட்டத்தை சேர்ந்த டாக்டர்ஸ் மாதிரி 6 பேர் தான் இங்க இருக்காங்க. மற்றெல்லாம் வெளி மாவட்டம். அவ்வளவு பேர் லீவுக்கு போயிருக்காங்க. இங்க மக்கள் என்ன பாடு படட்டும் பாசையும் தெரியாது. நாங்க சொல்றது வந்து அவளுக்கு தர மருந்து வந்து பேய காற்று எங்க ஊர்ல வந்து எங்களை
எனக்கு இதுல உடன்பாடு இல்லை. நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
5 மணிக்கு
கொலைகாரர்களின் கூடம்.
உள்ள இருக்கிற அவன் கொலை செஞ்சவனே ரிப்போர்ட்டை ஒழிச்சவனே அவனே எழுதித்தாராப்ப அவன் வாங்க எழு மாட்டாங்கிறான். நீங்க சொல்லுங்க.
அப்ப அவரே அவர் அரசு பண்ணாம இருக்கிறாங்க.
அடே அவன் உள்ள இருக்காப்பா, நல்ல ஹாயா சிரிச்சு காய்ச்சிட்டு
இருக்கிறோம். இப்ப போலீசாரோட சண்டையோ இல்லாட்டி வைத்தியரோட சண்டையோ தாதிமாரோட சண்டையோ எங்களுக்கு இல்லை. இதே மாதிரி இன்னும் நாளைக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி 2023 5ஆம் மாசம் 25ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிச்ச 4:20க்கு ஆரம்பிச்சது இன்று வரையும் இதே ஆரம்பம் வந்து நான் கேட்ட கேள்வி அன்றைக்கு தான் 23 22 23.
கட்டுப்பாடு அவ்வளோ. ஏன்னா இப்ப 3 ஸ்ட்ரெச்சரை வச்சு தான் இவங்க இழுத்துட்டு இருக்கிறாங்க. இங்க இருந்து எல்லா வாட்டுகளுக்கும் எங்களுக்குள்ள mannar குறைபாடுகள் இல்லாம ஆக்கணும் எங்களுக்கு முதல்ல. ஏன்னா குறைபாடுகள் தான் எங்களை இங்க பிள்ளைகள் மரணிக்கிற காரணம் வந்து குறைபாடு தான். நாங்க இன்னைக்கு எங்களை இன்னொரு பிள்ளைகளை இங்க சாகுறதுக்கு நாங்க விட மாட்டோம். ஏன் நாங்க இத்தனை கோடிக்கணக்கா வச்சு செலவழிக்கிறவங்க ஏன் இங்க jaffnaக்கு போகணும்?
ஏன் 5 பேர் 4 பேர் வந்து போவான்?
ஏன் கொஞ்சம் சீலண்ணா கொஞ்சம் இருங்க. நாங்க என்னத்துக்கு மூலம் jaffna ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். நாங்க இங்க இருந்து எங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு தரோம். நீங்க கோடிக்கணக்கு என்ன செலவழிச்சாலும் நாங்க எல்லாம் இங்க வாக்களிச்சு எல்லாம் செஞ்சு இங்க எல்லாம் ஃபண்டுகள் கொண்டு வரேன்னு சொல்லி இங்க ஆக குறைஞ்ச ஸ்கேன் எடுக்க வெளியே போற நிலைமையில இருக்கோம் நாங்க. இது எங்களுக்கு தேவையில்லை.
இது வேணாம் எங்களுக்கு.
இவங்க தர உறுதி எங்களுக்கு தேவையில்லை. இவங்க தர எந்த ஒரு ஆதாரமே எங்களுக்கு தேவையில்லை.
எங்களுக்கு டாக்டர் அசாத் கைது செய்யப்படும் வரை எங்கட ஆர்ப்பாட்டம் கால வரையறையின்றி தொடரும். ஆர்ப்பாட்டம் கால வரையறையின்றி தொடரும்.
ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கிறோம், ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கிறோம்.
மன்னார் இளைஞர்கள் நாங்க எல்லாம் சேர்ந்து டாக்டர் அசாத்தை அரெஸ்ட் பண்ணும் வரைக்கும் ஆர்ப்பாட்டம் தொடரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
டாக்டரை கைது செய். டாக்டர் வழியே வா, டாக்டர் வழியே வா. கேள்விக்கு பதில சொல்லு. பொய் மெடிக்கல் கொடுக்காதே, பொய் மெடிக்கல் கொடுக்காதே, வெளியே வா.
மக்கள்
போக மாட்டோம்.
அவங்க
கொஞ்சம் அமைதியா இருங்க.
மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர், வடமாகாணம்.
So we all feel sorry with this unfortunate incident. And from this morning, we had two investigations about this death.
Which investigation?
நான் இந்த
Provincial or central? Which investigation?
சென்ட்ரலும் இருக்கிறார், ரெண்டு பேரும்
Ari Who is central? Who is central?
உங்களுக்கு நான் சொல்றேன் விளங்கிடா. சொல்ல விடுங்கப்பா.
என்ன சொல்லி முடிச்சாங்க அதுக்கப்புறம்
ஓ, அதான் சொல்றேன் உங்களுக்கு.
Both teams came from Colombo, appointed by
ரெண்டு டீம் கொழும்பிலிருந்து வந்து விசாரணை செய்து கொண்டிருக்கு. ரெண்டும் சுகாதார அமைச்சு மத்தியால தான் அமைக்கப்பட்டிருக்கு.
So they will give the report to the health secretary tomorrow itself, or if not tomorrow, today itself, if not tomorrow morning.
அவர்கள் தங்களுடைய அறிக்கையினை இன்றைக்கு இரவோ இல்லை நாளைக்கு இரவோ அவரிடம் கொடுப்பார்கள்.
As in the previous maternal death, I have appointed a team to do a disciplinary inquiry.
ஆரம்பத்தில் முதல் நடந்த அந்த இறப்பின் போது இவர் தான் அந்த குழுவை அமைத்தது. அதுக்கமைவாக தான் முந்தி நடவடிக்கை எடுத்தாது.
So it will start tomorrow and report will be ready in 3 days.
இவரும் ஒரு குழு கொண்ட அதே ஏற்கனவே அமைச்ச குழுவை தான் திரும்பவும் அமைச்சிருக்கு. அவர்களும் 3 நாளைக்குள்ள தங்க எங்கெந்த ரிப்போர்ட்டு இவர் அமைக்கிற குழுவோட ரிப்போர்ட்டும் கிடைக்கும்.
When we get the instructions from health secretary based on today's investigation, we will implement.
அதை இப்போ இன்றைக்கு செய்த எல்லாம் தயாரித்த அறிக்கை நாங்கள் இன்றைக்கே செயலாளருக்கு அனுப்புவோம். நாளைக்கு செயலாளர் அதுக்குரிய அறிவுறுத்தலை தருவார். நாங்கள் அதை முக்கியமாக நாளைக்கு அமுல்படுத்துவோம்.
Within 3 days, the disciplinary report will be available. If they recommend interdict, irrespective of the category, we will interdict. If we recommend transfer, we will do transfer. Whatever the recommendation, we will implement.
இந்த டிசிப்ளினரி இன்குவாரி இந்த 3 நாளைக்குள்ள எங்களுக்கு அறிக்கை கிடைக்கும். அதுக்கமைவ அதில் இன்டர்டிக்ட் என்று சொல்கிறாக்களை நாங்கள் இன்டர்டிக்ட் பண்ணுவோம் கட்டாயம். டிரான்ஸ்ஃபர் என்று சொல்கிறாக்களை கட்டாயம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். நாங்கள் இவ்வளவு மேக்சிமமாக உயர்ந்தபட்ச நீதியை இதுக்கு பெற்று தரையிலுமோ அவ்வளோத்தையும் நாங்கள் உங்களுக்கு பெற்று தருவோம்.
We will maintain the services, hospital services unaffected.
அவசரப்பட வேணாம்.
Even now, 4 babies delivered. Right, other services are there without interruption. We will continue the services of the
நான் இப்பொழுது கூட அங்கே பெருமளவு அந்த பிரசவ வார்டுக்குள்ள பெருமளவு சிசு மற்ற கர்ப்பிணி இந்த இப்போ பிறக்கிற இது ஏற்பாட்டிலே இருக்கு. நம்ம உடனடியாக நாங்கள் சில முடிவை உடனடியாக இங்கே உள்ளாக்களை வேறு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறது இடம் மாற்றம் செய்து உடனடியாக சாத்தியம் இல்லை. இப்போ எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு தான் இந்த நல்ல முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதில் உங்களின் ஒத்துழைப்பை நாங்கள் அன்பா விநியமாக
உங்களோட
So I will request you all to stop your protest. Believe me, previous time also I intervened and I kept my trust on you. So I didn't break my promise. Here also I don't break my promise. I request you all to give us the opportunity to continue the service.
நீங்கள் உங்களுடைய போராட்டத்தை நாங்கள் மதிக்கிறோம். முதல் கூட நான் எல்லாம் செய்ய முடிந்ததை சரியான முறையில் செய்தனால் இந்த முறையும் இந்த சட்டத்தை இந்த அந்த கிடைக்கிற அந்த அறிக்கை கமவாக நிச்சயம் நடவடிக்கை எடுப்போம். அதற்கு உங்கள் ஒத்துழைப்பை நிச்சயமாக தருமாறு கேட்டுக்கொள்வோம்.
Thank you, thank you Mister Preethi. என்னென்னு சொன்னா ඔබතුමා දැන් කියපු කතාව තම තියෙනවානේ. ඒක
தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க.
எங்களுக்கு நீங்க சொன்ன அத்தனை விஷயத்தையும் எழுத்து மூலமா தாங்க.
சமர்ப்பிக்க முடியுமா?
අපිට நான் சொல்றேன், நானே சொல்றேன். ඔබතුමා දැන් කියපු අපිට
In writing I can.
Yeah, just now. எழுத்துல இப்ப தாராளம் என்ன செய்யறது?
தம்பி சொல்லுங்க. இந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்தவரை
நாங்க மூன்று கோரிக்கை தானே சார் சொன்னாங்க. நீங்க ஸ்டார்டிங்ல வரும்போது உங்களோட மூன்று கோரிக்கை இந்த மக்கள் நாங்க ஆரம்பத்திலே நாங்க வச்சிருந்தோம். நாங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல மைனஸ் ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்க தானே, அதாவது சிற்றூழியர்கள் 15 வருஷமா அவங்க வந்து அந்த தொழிற்சங்கம் வந்து இப்படியே இருக்கு. புதிய ஒரு நிர்வாக தெரிவு ஒன்று இடம்பெறுது. அந்த நிர்வாக தெரிவு இடம்பெறதையும் சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் ஊடாக உங்களோட செக்ரட்டரி ஊடாக அதையும் நீங்க
அது நாங்கள்
3 நாள் வரைக்கும் பொறுமையா இருக்கும்.
காலைல வந்து கேட்டுக்கோம், தயவு செய்து இவ்வளவு நேரம் எங்களுக்காக நின்று ஒத்துழைச்சி செய்து அவ்வளவு நேரம் தயவு செய்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கட்டாயம் இப்ப நாங்க அது இது கட்டாயம் தருவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கட்டாயம் கட்டாயம்.
ரிப்போர்ட் இதெல்லாம் வந்து இதுல தருவாங்க, பொதுவா ரிப்போர்ட் தருவாங்க எங்களுக்கு எழுதி பார்க்கும்போது. அதுக்கு பிறகு நாங்க எல்லாரும் பிரச்சனை இல்லாம
செய்யப்படுற எழுத்து மூலமா தருவாங்க. 3 நாளையில அவங்க வந்து வேலையை விட்டு போறான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான எழுத்து மூலமா தருவாங்க. என்ன முடிவெடுக்க வேண்டியது சுகாதார செயலாளர். இவங்க அவங்க விசாரணை குழு. இவங்க வந்து அவரோட.